அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் கோயில் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில் kandakottam. Chennai பாரிமுனை அருகிலுள்ள கந்தகோட்டத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து 5 நிமிட நடையில் கோயிலை அடையலாம். பிணிகள், தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள், கீரைகள் கொடுத்து வணங்கினால் அவை நீங்கும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகிறது. தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெல்லம் கரைத்து வழிபடுகின்றனர். வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் திருவருட்பாவில் பாடிய தலம் இது. இந்த கோவிலில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள். இந்த கோவிலில் தை மாதம் 18ஆம் நாள் பிரதான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர கந்தசஷ்டி, வைகாசி வசந்த உற்சவம், ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இத்திருக்கோவிலின் தல சிறப்பு: உற்சவர் முத்துக்குமாரர் தனி கொடிமரத்துடன் உள்ளார். இவர் தனது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகிறார். விசேஷ காலங்களில் இவருக்கே பிரதான பூஜை நடத்தப்படுகிறது. இங்குள்ள விநாயகர் குளக்கரை விநாயகர், சித்தி புத்தி விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தனி சன்னதியில் உள்ளார். சித்தியும் புத்தியும் ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்கவிட்ட கோலத்தில் காட்சி தருகின்றனர். சரவண பொய்கையின் கரையிலும் ஒரு விநாயகர் இருக்கிறார். இவருக்கு வலப்புறத்தில் லக்ஷ்மி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியும் உள்ளனர். இந்த தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டு ஒரே சமயத்தில் இம்மூவரையும் வணங்கினால் கல்வி சிறக்கும், செல்வம் பெருகும், ஞானம் கிடைக்கும் என்கின்றனர் இக்கோவிலின் சிறப்பை உணர்ந்தவர்கள். இந்த கோவிலின் தலப்பெருமை: சுவாமி இவ்விடத்தில் தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடமில்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அளவில் மிகவும் சிறிய மூர்த்தியாக உள்ள இவருக்கு இருபுறமும் வள்ளி, தெய்வானை ஆகியோர் தனித்தனி சன்னதியில் உள்ளனர். மூலவருக்கு நேரே வாயில் இல்லை. அவருக்கு கொடிமரத்திற்கும் இடையே துளைகளுடனான சுவர் மட்டும் உள்ளது. ராஜகோபுரமும் பிரதான வாயிலும் வடக்கு பகுதியில் உள்ளது. இந்த கோவிலின் தல வரலாறு: இப்பகுதியில் வசித்த சிவாச்சாரியர் ஒருவர் அருகிலுள்ள திருப்போரூர் தலத்திற்கு சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருடன் சில ஆச்சாரியர்களும் வந்தனர்.
வழியில் கனத்த மழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவர்களால் ஊருக்கு திரும்ப முடியவில்லை. எனவே அங்கேயே ஓர் மடத்தில் தங்கினர். அன்றிரவில் சிவாச்சாரியாரின் கனவில் காட்சி தந்த murugan தான் அருகிலுள்ள புற்றில் குடிக்கொண்டிருப்பதாகவும் தனக்கு கோயில் கட்டும்படியும் கூறி அருளினார். கண் விழித்த சிவாச்சாரியார் அங்கிருந்த புற்றில் murugan சிலை வடிவில் இருந்ததை கண்டார். அச்சிலையை எடுத்துக்கொண்டு ஊருக்கு புறப்பட்டார். வழியில் ஓரிடத்தில் சிலையை வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். பின் சிலையை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. எனவே அந்த இடத்திலேயே கோயில் கட்டினர். இந்த கோவில் தல வரலாறு வேறு கண்ணோட்டம். செங்கல்பட்டு அருகிலுள்ள திருப்போரூரை அந்நியர்கள் ஆண்டபோது அங்கிருந்த பல கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டன. பாதுகாப்பு கருதி அவ்வூர் கோவிலில் இருந்த கந்தசுவாமியை பக்தர்கள் புற்றுக்குள் மறைத்து வைத்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு கோயிலில் மீண்டும் வழிபாடு துவங்கியது. ஆனால் புற்றுக்குள் வைக்கப்பட்ட murugan சிலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே புதிய சிலையை பிரதிஷ்டை செய்தனர். தற்போதைய kandakottam பகுதியில் வசித்த பக்தர்கள் இருவர் கிருத்திகை நாட்களில் திருப்போரூர் சென்று சுவாமியை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு சமயம் அவர்கள் திருப்போரூர் சென்று திரும்பிய போது ஓய்வுக்காக ஒரு மரத்தடியில் தங்கினர். அப்போது ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய murugan அருகில் இருந்த புற்றில் தான் சிலையாக இருப்பதை உணர்த்தினார். புற்றில் இருந்த சிலையை எடுத்த பக்தர்கள் ஊர் திரும்பினர். ஓரிடத்தில் சிலையை கீழே வைக்க பின்னர் அங்கிருந்து அதை எடுக்க முடியவில்லை. அந்த இடத்தில் ஒரு கோயில் எழுப்பினர். கந்தசுவாமி என்ற பெயரையே சூட்டினர். பெத்தநாயக்கன்பேட்டை என்று அழைக்கப்பட்ட இத்தலம் murugan கோயில் அமைந்த பிறகு kandakottam என மாறியது. இந்த கோவிலில் செய்யப்படும் நேர்த்திக்கடன்: பிணிகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள், கீரைகள் கொடுத்து வணங்கினால் அவை நீங்கும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகிறது. தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெல்லம் கரைத்து வழிபடுகின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று நம்புகின்றனர்.
இந்த கோவில் நடை திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும்.